மூணே மூணு பொருளை வச்சு 30 நிமிஷத்தில் ஒரு அருமையான ஸ்வீட்டை செஞ்சிடலாங்க. இந்த ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்களா? உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்கும் அப்படின்னா நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். பலா மரத்தில் நிறைய பலாக்காய் காய்ச்சிருக்கு. காய்ச்சி காய்ச்சி கீழே விழுந்து வேஸ்ட்டாக போகுது. இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டு செஞ்சு வச்சுக்கிட்டா 6 மாதம் கூட கெடாமல் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்மளும் செஞ்சு பார்த்துடலாம் அப்படின்னு செஞ்சு பார்த்ததாங்க இந்த ஸ்வீட்டு. இந்த பலாப்பழத்தை கட் பண்ணுறது கொஞ்சம் பெரிய வேலை தாங்க. ஆனால் எப்பவுமே நாம தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. நமக்கு தேவையான பலாப்பழத்தை எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். பொடியாக நறுக்குன பலாப்பழம் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். நல்லா கட்டியான கடாய் வச்சு கடாய் சூடான உடனே இந்த பலாப்பழத்தை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாதி அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து ஒரு 20 நிமிஷம் அது பாதி அளவுக்கு சுருண்டு வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையிடையே கிளறி விட்டுக்கிட்டே இருந்தால் போதும். இப்போ நல்லா வெந்து பாதி அளவுக்கு ஆயிடுச்சு இல்லைங்களா? இப்போ ஒரு 2 கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வர வரைக்கும் வதக்கிட்டு கொஞ்சம் ஏலக்காயும் முந்திரியும் நல்லா பவுட்ரு பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாத்திரத்தில் ஒட்டாமல் சுருண்டு வர அளவுக்கு ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ செம்மையான டேஸ்ட்டில் ஒரு பலாப்பழ ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்வீட் பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த ஸ்வீட் பிடிச்சா செஞ்சு பாருங்கள். ஆரோக்கியம் என்பது அனைவரின் வசமாகட்டும்.